வால்பாறையில் ஆனைமலை தோட்ட தொழிலாளர் முன்னேற்ற சங்கம் சார்பாக பேரறிஞர் அண்ணாவின் பிறந்த நாள் விழா மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா சிறப்பாக நடைபெற்றது. கோவை மாவட்டம் வால்பாறையில் பேரறிஞர் அண்ணாவின் 117வது பிறந்த நாளை முன்னிட்டு தொழிலாளர் முன்னேற்ற சங்க பேரவை மற்றும் சார்பு அணி சார்பாக மரியாதை செலுத்தும் விதமான வால்பாறை காந்தி சிலை பேருந்து நிலையத்தில் இருந்து தொமுச பேரவை அகில இந்திய செயலாளர் வினோத்குமார் தலைமையில் ஊர்வலமாக சென்று பேரறிஞர் அண்ணாவின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பேரறிஞர் அண்ணா அவர்களின் பிறந்த நாள் விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பேரறிஞர் அண்ணா அவர்களின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து ஓரணியில் தமிழ்நாடு, தமிழகத்தை தலைகுனிய விடமாட்டோம் என உறுதிமொழி ஏற்றுக்கொண்டு கழக தொண்டர்களுடன் சிறப்புரையாற்றினார் திப்பம்பட்டி ஆறுசாமி. தமிழ்நாடு அரசு தூய்மை பணியாளர் நல வாரிய தலைவர், திமுக மாநில ஆதி திராவிட நலக்குழு இணை செயலாளர் அவர்கள் அனைவருக்கும் இனிப்பு வழங்கி சிறப்பித்த நிலையில் அனைவரும் உறுதிமொழி ஏற்றனர். அதனைத் தொடர்ந்து நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் தலைமை செயற்குழு உறுப்பினர் கோழிக்கடை கணேசன், நகர துணை செயலாளர் சரவண பாண்டியன், மாவட்ட துணை செயலாளர் பொன்னுசாமி அவர்கள் மற்றும் மாவட்ட ஆதிதிராவிடர் நல துணை அமைப்பாளரும் நகர்மன்ற உறுப்பினருமான ரவிச்சந்திரன் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.